மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் இம்பல்ஸ். ஸோ டெய்லி கரண்ட் அஃபேர்ஸ்ல ஃபெப் லெவன் அண்ட் டுவெல்லோட இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணலாம். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல உள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு திருக்குறள். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற. ஒரு செயலை இடை இடையில் விடாது செய்து முடிப்பதற்கான செயல் உறுதி என்பது ஒருவனின் மன உறுதியே, மற்றவை உறுதி எனப்பட மாட்டா. ஸோ அதாவது என்னன்னா, நம்ம கிட்ட பெரியவங்க எல்லாரும் கூட வந்து கேட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம், உன்னால வந்து இதை வந்து கரெக்டா செய்ய முடியுமா, நீ வந்து உறுதியா இருக்கியா, ஒரு டைம் நல்லா யோசிச்சுக்கோ, இந்த மாதிரிலாம் நம்ம கிட்ட கேட்டிருப்பாங்க இல்லைங்களா? அந்த இடத்துல உறுதி அப்படிங்கிறது எதை மீன் பண்ணுது அப்படின்னா, நமக்கு வந்து பாடி ஸ்ட்ரென்த் இருக்கா, இல்லை வந்து நம்மளால செய்ய முடியுமா, இதை பத்தி நமக்கு தெரியுமா, அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களால உங்க மனசுல செஞ்சு முடிக்க முடியுன்ற ஒரு உறுதி இருக்குதா, அதை மட்டும்தான் வந்து அந்த இடத்துல உறுதி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ எந்த ஒரு செயலை செஞ்சு முடிக்கிற மாதிரி இருந்தாலும் நமக்கு வந்து மன உறுதி அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் இருந்தாலே போதும், நம்மளால அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிக்க முடியும் அப்படிங்கிறத ஐயன் வள்ளுவர் அழகா ரெண்டு அடியில நமக்கு சொல்லியிருக்காரு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் வீடியோவோட ஒரு ரீகேப் மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். கிராமின் கடன் கடன் மதிப்பு குறியீடு, கிராமின் கிரெடிட் ஸ்கோர். ஸோ இந்த இந்த ஸ்கோர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயின் வந்து செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ரூரல் ஏரியாவில் இருக்கக்கூடியவங்க, அந்த சுய உதவி குழுவுக்கு ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் வந்து இதை நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. இது யாரால வந்து நமக்கு கொடுக்கப்படுது அப்படின்னா, பப்ளிக் செக்டார் பேங்க், பொதுத்துறை வங்கியால வந்து நமக்கு கொடுக்கப்படுறது தான் வந்து இந்த கிராமின் கடன் மதிப்பு குறியீடு. ஸோ சுய உதவி குழுவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இது ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கு. கிரெடிட் ஸ்கோர் அதிகமாகும் பொழுது பேங்க்ல வந்து ஈஸியாக லோன் வாங்கிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுக்கு ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அடுத்தது ரெப்போ ரேட், ரெப்போ விகிதம். ஸோ ரெப்போ ரேட் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். நம்ம பேங்க் கிட்ட லோன் வாங்குற மாதிரி பேங்க் எல்லாமே ஆர்பிஐ கிட்ட லோன் வாங்குவாங்க. ஸோ அதுக்கு அவங்க போடுற இன்ட்ரெஸ்ட் அதைத்தான் வந்து நம்ம ரெப்போ ரேட் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஸ்டார்டிங் வந்து இது சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவா இருந்துச்சு, இப்போ வந்து இதை சிக்ஸ் பாயிண்ட் டூ ஃபைவா குறைச்சிருக்காங்க. அதாவது பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படிங்கிறது வந்து கம்மி பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது சூரஜ்குந்த் மேளா. சூரஜ்குந்த் மேளா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நேஷனல் லெவலில் செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு ஃபெஸ்டிவல் தான். ஸோ இதை எதுக்காக நம்ம செலிப்ரேட் செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா, richness and diversity of the handicrafts. அதாவது நம்மளுடைய இந்தியாவில் நம்மளோட இந்தியாவில் எப்படி ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாம் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி இருக்கோ, அந்த மாதிரி கிளாத்ஸ், ஃபேப்ரிக் அப்படிங்கிறதும் வந்து ஒரு ஒரு ஸ்டேட்லையும் ஒவ்வொரு மாதிரி வந்து இருக்கும். ஸோ ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஃபேப்ரிக்கையுமே வந்து நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக தான், அது எல்லாத்தையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக தான் இந்த ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம். இது வந்து இப்போ எங்கே நடந்துச்சு அப்படின்னா, ஹரியானால இருக்கக்கூடிய ஃபரிதாபாத் அப்படிங்கிற பிளேஸ்ல தான் வந்து நமக்கு நடந்துச்சு.
ஸோ மெயின் சூரஜ்குண்ட் மேலாங்கிறது எங்க நடந்துச்சுன்னா ஹரியானால இருக்கக்கூடிய ஃபரிதாபாத் அப்படிங்கிற பிளேஸ்ல. ஸோ அடுத்தது பாருங்க, பாரத் கேன்சர் ஜீனோம் அட்லஸ், பாரத புற்றுநோய் மரபணு கையேடு. இதை வந்து லான்ச் பண்ணது யாரு அப்படின்னா ஐஐடி மெட்ராஸ் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இதை. ஸோ இதுல வந்து என்ன இருக்கு அப்படின்னா மெயின் வந்து கேன்சர் ரிலேட்டடான எல்லா ஒரு இன்ஃபர்மேஷனுமே நமக்கு வந்து அங்கே கிடைக்கிற மாதிரி ஒரு டேட்டா பேஸ் மாதிரியான ஒரு அட்லஸ் தான் வந்து இது. ஸோ ஒரு கேன்சர்னா வந்து அது எப்படி வருது, நம்ம எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், அதோடைய சிம்டம்ஸ் என்னென்ன, ஸோ இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து நமக்கு இதுல வந்து தெரியும். அடுத்தது ஷார்ட் நோட்ஸ். ஸோ குட்டி குட்டியா வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதாவது நம்மளோட இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு வந்து ஃப்ரீடம் ஃப்ரீடம் கிடைச்சதுக்கு அப்புறமா நம்மளோட இந்தியா வந்து இண்டிபெண்டா இருக்கு அப்படிங்கிறத வந்து யார் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா ஆர் எஸ் வெங்கட்ராமன் அப்படிங்கிறவர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்திருப்பாரு. ஸோ இப்போதான் நம்ம ரீசெண்டாக வந்து ரிபப்ளிக் டே, இண்டிபெண்டன்ஸ் டே எல்லாமே வந்து செலிப்ரேட் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ அதனால யார் வந்து சொன்னாங்கன்றதை ஜஸ்ட் நேம் மட்டும் பார்த்து வச்சுக்கலாம். அடுத்தது என்ன பார்த்திருந்தோம்னா W H O world health ஆர்கனைசேஷன்ல இருந்து அமெரிக்கா வந்து விலகிட்டாங்க, அதே மாதிரி அடுத்து அர்ஜென்டினாவும் விலகிட்டாங்க அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்திருந்தோம். ஸோ அமெரிக்கா, அர்ஜென்டினா இவங்க ரெண்டு பேருமே வந்து விலகிட்டாங்க. அதுக்கு அடுத்து என்ன டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா ஃபெப் ஃபோர் ஃபெப் ஃபோரை வந்து நம்ம சர்வதேச மனித சகோதரத்துவ தினம் அப்படின்னு வந்து நம்ம செலிப்ரேட் பண்றதா சொல்லியிருந்தோம். International day of human fraternity. அடுத்தது டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய திருமதி உலக அழகி, அதாவது மிஸ்ஸஸ் வேர்ல்ட், அது வந்து யாருக்கு கிடைச்சிருக்குது அப்படின்னா ஷீகோ கெய்லே அப்படிங்கிற ஒரு லேடிக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது இந்த பட்டத்தை வாங்கக்கூடிய முதல் கருப்பின பெண் அப்படிங்கிறவங்க வந்து இவங்க தான், சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம நேற்று பார்த்திருந்தோம். அடுத்தது first single largest solar cell manufacturing unit, அதாவது இந்தியாவில் இந்தியாவுடைய முதல் மிகப்பெரிய சூரிய மின்கல உற்பத்தி அலகு அப்படிங்கிறது வந்து எங்க வந்து நிறுவப்பட்டிருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்திருந்தோம். எங்க அப்படின்னா திருநெல்வேலி. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸ் டேல பார்த்தது. இன்னைக்கு டேக்குள்ள வந்து போயிடலாம். ஸோ இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ்ல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவசரம் நூத்தி எட்டு தமிழ்நாடு, அதாவது அவசரம் நூத்தி எட்டு தமிழ்நாடு அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப் பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஸோ இது வந்து யார் வந்து லான்ச் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா one nought eight ambulance network அவங்க தான் அவங்க அவங்க தான் வந்து இந்த ஆப்பை வந்து என்ரோல் பண்ணியிருக்காங்க. எதுக்காக அப்படின்னா மெடிக்கல் எமர்ஜென்சிஸ் இருக்கிற டைம்லலாம் நம்ம வந்து ஒன் not எயிட்க்கு கால் பண்ணிட்டு அது எங்க வருது, எப்படி எந்த நிலமையில இருக்கு, எதுவுமே தெரியலையே, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், அந்த மாதிரிலாம் வந்து நம்ம யோசிச்சுட்டு இருப்போம் இல்லைங்களா. அதை வந்து இன்னுமே நமக்கு வந்து ஈஸியாக்குறதுக்காகவும் ப்ளஸ் வந்து நமக்கு வந்து இன்னுமே வந்து சீக்கிரமா வந்து நம்ம ஆம்புலன்ஸை ரீச் பண்றதுக்காகவும் இந்த ஒன் not eight Tamil Nadu அப்படிங்கிறத வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி நம்ம வந்து ஆப்ல வந்து ஓலா, ராபிடோ இதெல்லாம் வந்து நம்ம புக் பண்றோம் இல்லைங்களா, கேபு, டாக்ஸி, பைக் எல்லாம், அந்த மாதிரி இனிமே நம்ம ஒன் not eight அப்படிங்கிற ஆம்புலன்ஸையும் புக் பண்ணிக்கலாம். அது எங்க வந்துட்டு இருக்கு, எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கறது எல்லாத்தையுமே நம்ம ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இது மூலமா நம்ம பக்கத்துல நியர்பைல இருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ் எது, நம்ம அதுக்கு டக்குன்னு கால் பண்ணிக்கலாம், அவங்க வந்து சீக்கிரமா நம்மளை வந்து ரீச் ஆயிடுவாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு இது ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்ல வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஸோ இந்த இடத்துல நம்ம ஆப் பத்தி பார்க்கும்போது இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டோட ஆப் வந்து ஒரு சிலது வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். ஸோ ஒன்ஸ் வந்து அதை ரீகேப் மாதிரி பார்த்துக்கலாம். மின்மதி டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா? இது எதுக்காக அப்படின்னா செல்ஃப் ஹெல்ப் குரூப்ல இருக்கக்கூடிய லேடிஸ்க்காக, அதாவது சுய உதவி குழுவில் இருக்கக்கூடிய பெண்களுக்காக. அவங்க எல்லாரையுமே ஒன்னா கனெக்ட் பண்ணலாம், அவங்களுக்கு வந்து ஒரு கனெக்ட் கிடைக்கும், ப்ளஸ் வந்து அங்க இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே அவங்க நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட எம்பவர்மெண்ட்டுக்காக வந்து இது டெவலப் பண்ணப்பட்டுச்சு. அடுத்தது தமிழ் நிலம் ஜியோ இன்ஃபோ ஆப் அப்படிங்கிற ஒண்ணு வந்து பார்த்திருந்தோம். அதாவது தமிழ் நிலம் புவிசார் தகவல் செயலி அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து பார்த்திருந்தோம். இது எதுக்குன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லா நம்ம வந்து எந்த இடத்துல நம்மளோட லேண்ட் இருந்தாலும் அதோடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம டேரக்டா இந்த ஆப்ல வந்து போயிட்டு பார்த்துக்கலாம். இதுக்காக நம்ம ஒவ்வொரு வாட்டியும் அதில் இருக்கக்கூடிய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்கிறதுக்காகவோ எதுக்காகவோ நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால வந்து நம்ம இந்த ஆப்பை வந்து பார்த்திருந்தோம். அடுத்தது பள்ளிச்சாளரம் அப்படிங்கிற வெப் பேஜ். பள்ளிச்சாளரம் அப்படிங்கிற ஒரு இணையதளம் பத்தி பார்த்திருந்தோம் இல்லைங்களா? அதாவது நம்ம பள்ளி நம்ம ஊர் ஸ்கூல் அப்படிங்கிற ஒரு இனிஷியேட்டிவ் வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைம்ல வந்து பள்ளிச்சாளரம் அப்படிங்கிற ஒரு வெப் பேஜ் வந்து நமக்கு வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இது எதுக்காகனா கவர்மெண்ட் ஸ்கூல் அலுமினிஸ் எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க எல்லாத்தையும் ஒன்னா வந்து கனெக்ட் பண்ணணும். பிளஸ் வந்து அவங்க வந்து அவங்க படிச்ச ஸ்கூலுக்கு வந்து ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா அதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பள்ளிச்சாளரம் அப்படிங்கிற வெப் பேஜ் வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நம்ம ப்ரீவியஸா தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து லான்ச் பண்ண ஆப். அடுத்தது Braille version of Indian Constitution, அரசியலமைப்பின் இந்திய அரசியலமைப்பின் பிரெய்லி வடிவம். ஸோ இப்போதான் வந்து நம்ம செவன்டி ஃபிஃப்த் இண்டிபெண்டன்ஸ் முடிஞ்சு செவன் செவன்டி ஃபிஃப்த் ரிபப்ளிக் டே முடிச்சு நம்ம செவன்டி சிக்ஸ்த்தில் வந்து கால் எடுத்து வச்சிருக்கோம். அதாவது என்னன்னா நம்ம ரிபப்ளிக் டே வந்து எதுக்காக செலிப்ரேட் பண்றோம்னா நம்மளோட இந்தியன் கான்ஸ்டியூஷன், இந்திய அரசியல் அமைப்பு வந்து அப்பதான் நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சு, அதனாலதான் நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். ஸோ அதாவது November twenty six nineteen forty nine, Jan twenty six nineteen fifty. November இருபத்தி ஆறாம் தேதியை நம்ம கான்ஸ்டியூஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம், இந்திய அரசியலமைப்பு தினமா செலிப்ரேட் பண்றோம். ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தினமா செலிப்ரேட் பண்றோம். ஏன் அப்படின்னா நம்ம இந்தியாவுக்குன்னு ஒரு கான்ஸ்டியூஷன் கொண்டு வரப்பட்டு அது வந்து சக்சஸ்ஃபுல்லி எல்லாம் முடிஞ்சு கரெக்ஷன்ஸ் எல்லாம் முடிஞ்சு நவம்பர் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல அதை வந்து ஏத்துக்கிட்டாங்க, அதை வந்து அடாப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அதனால அந்த டேவை நம்ம இந்தியன் கான்ஸ்டியூஷன் டேவா வந்து செலிப்ரேட் பண்றோம். அதுக்கப்புறம் ஆனாலும் வந்து ஏத்துக்கிட்ட உடனே வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ண கிடையாது. ரெண்டு மாசம் வெயிட் பண்ணி Jan twenty six nineteen fifty அன்னைக்கு தான் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. ஏன் ரெண்டு மா ரெண்டு மாசம் வெயிட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க, அப்பவே வந்து ஏத்துக்கிட்டப்பவே பண்ணிருக்கலாம்லன்னு கேட்டா இந்த டேட்டை வந்து நம்ம பூர்ண ஸ்வராஜா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இன்னொரு ரெண்டு மாசம் வெயிட் பண்ணா அந்த டேட் அன்னைக்கு நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சா அதுக்கு ஒரு ரெக்கக்னைசேஷன் கொடுத்த மாதிரி இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் அன்னைக்கு வந்து நம்ம நடைமுறைப்படுத்துறதுக்கு ஆரம்பிச்சோம். ஸோ அதனாலதான் நடைமுறைப்படுத்தப்பட்ட தினத்தை நம்ம குடியரசு தினமாவும் அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினத்தை நம்ம அடாப்ட் பண்ணிக்கிட்ட டேவை நம்ம கான்ஸ்டியூஷனல் டேவாவும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ இப்போ இந்த ரெண்டுமே வந்து செவன்டி ஃபிஃப்த் இயரை வந்து இப்போ ரீசெண்டாக தான் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சது இல்லைங்களா? அதை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும், அதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல வந்து அதை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இனிஷியேட்டிவ் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷன் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த இந்தியன் கான்ஸ்டியூஷனை பிரெய்லி ஃபார்மேட்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. நமக்கு நல்லா தெரியும், பிரெய்லி அப்படிங்கிறது பார்வை இல்லாதவர்களுக்கு, விஷனரி ப்ராப்ளம்ஸ் இருக்கக்கூடியவங்க படிக்கிறதுக்காக யூஸ் பண்ற மெத்தட் தான் பிரெய்லி. ஸோ அப்போ இந்திய அரசியலமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனுக்குமே போய் கிடைக்கணும், கண்ணு தெரியாதவங்களுக்கு கூட வந்து அது தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரெய்லி ஃபார்மேட்ல அதை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் யார் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெங்களூர்ல இருக்கக்கூடிய யங் இந்தியன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனமும், ஸோ அது கூடவே அங்க இருக்கக்கூடிய சங்கரா ஐ ஹாஸ்பிட்டல், இந்த ரெண்டும் சேர்ந்து தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இந்த பிரெய்லி ஃபார்ம்ல இருக்கக்கூடிய இந்தியன் கான்ஸ்டியூஷனை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பொட்டாசியம் ரிசர்வ் ரிசர்வ்ஸ், பொட்டாசியம் இருப்பு. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஜிஎஸ்ஐ இருக்காங்க இல்லைங்களா, அதாவது ஜியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு சர்வே வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு வந்து பொட்டாசியம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் நிறைய ஒரு ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், டிஸ்கவர் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் எங்க கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல பொட்டாசியம் வந்து கொஞ்சம் இடத்துல வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பஞ்சாப். ஸோ இந்த ரெண்டு இடங்கள்லையுமே வந்து பொட்டாசியம் வந்து இருக்குது அப்படிங்கறது வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா பொட்டாசியம் அப்படிங்கிறது ஒரு ஃபர்டிலைசரா வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். தாவரங்களுக்கு போதுமான அளவுக்கு ஊட்டச்சத்து கிடைக்காத பட்சத்துல மெயின் வந்து நம்ம ஃபர்டிலைசர் தேடி போவோம். அப்படி ஃபர்டிலைசர் வந்து மெயின் எதெல்லாம் வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணுது அப்படின்னா நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம், இது எல்லாத்தையுமே நமக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கு. அதுல இந்த பொட்டாசியம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாசியம் எல்லாமே ரொம்ப முக்கியம் தான். அதுல ஒன்னான பொட்டாசியம் வந்து இப்போ ரீசெண்டா வந்து ஒரு இடத்துல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் எங்கெங்கன்னா ராஜஸ்தான், பஞ்சாப் இங்கெல்லாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ மெயின் வந்து நமக்கு இந்த இடத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பொட்டாசியம் ரிசர்வ்ஸ் வந்து எங்க இருக்குது அப்படிங்கறத வந்து நமக்கு எந்த சர்வே சொல்லுச்சு அப்படின்னு சொல்லி கேட்கலாம். Geological survey geological survey of India. So அல்லது இந்த மாதிரி வந்து பொட்டாசியம் வந்து எந்த இடத்துல வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு ஒரு நாலு ஸ்டேட் கொடுத்துட்டு அதுல ராஜஸ்தான் ஒன்னா வந்து கொடுக்கலாம். ஸோ எந்த மாதிரி வேணாலும் வரலாம், எல்லா ஆங்கிள்லையுமே நம்ம யோசிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, டாப் ஹண்ட்ரட் மெடிக்கல் காலேஜ், முதல் நூறு மருத்துவ கல்லூரிகள் இன் வேர்ல்ட், அதாவது உலக அளவுல ஒரு நூறு முதல் நூறு இடத்துல இருக்கக்கூடிய மெடிக்கல் காலேஜஸ் எது எது அப்படிங்கிறத தான் வந்து நம்ம இந்த இடத்துல பார்க்க போறோம். ஸோ அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹார்வர்ட் மெடிக்கல் ஸ்கூல், அதாவது யூஎஸ்ல இருக்கக்கூடியது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு மூணு இடம் வந்து செலக்ட் ஆயிருக்கு. எது எது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா இந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் இருக்கு இல்லைங்களா, இது இந்த வேலூரா இருக்கட்டும், ஸோ அதுக்கப்புறம் தமிழ்நாடு, அடுத்தது வந்து பாண்டிச்சேரி. ஸோ பாண்டிச்சேரி பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய ஜிம்பர். இதெல்லாம் வந்து நமக்கு தெரிஞ்ச பிளேசஸ். இதெல்லாம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் புதுச்சேரியிலிருந்து வந்து செலக்ட் ஆகி இருக்கக்கூடியது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம இந்தியாவிலிருந்து இன்னும் ஒரு சிலது செலக்ட் ஆயிருக்கு. அதெல்லாம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரணாசியில் இருக்கிறது, பூனேல இருக்கிறது, டெல்லியில் இருக்கக்கூடிய எய்ம்ஸு. ஸோ இதெல்லாமே வந்து செலக்ட் ஆயிருக்கு. ஸோ மொத்தமாக டாப் ஹண்ட்ரட் காலேஜஸ்ல நம்ம தமிழ்நாட்டில் இருந்து ஒரே ஒரு கவர்மெண்ட் காலேஜ் மட்டும்தான் செலக்ட் ஆயிருக்கு. அதுதான் என்னன்னா மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் தான் நம்ம தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற ஒரே ஒரு அரசு மருத்துவ கல்லூரி. ஸோ ரிமைனிங் இருக்கிறது எதுவுமே வந்து கவர்மெண்ட் காலேஜ் வந்து கிடையாது. ஸோ அதனால இது வந்து நம்ம நல்லா பார்த்து வச்சுக்கலாம். மெயின் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியது நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அதுல ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல அது இருக்கிறது எந்த இடம், அதுக்கப்புறம் நம்ம தமிழ்நாட்டில இருந்து போன கவர்மெண்ட் காலேஜ் எது அப்படிங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரிமைனிங் இருக்கிறதெல்லாம் ஜஸ்ட் நம்ம ரீட் பண்ணிட்டோம்னா கூட போதும். ஸோ இப்போ இந்த டாப் ஹண்ட்ரட் மெடிக்கல் காலேஜஸ்னு வந்து பார்த்தோம் இந்த லிஸ்ட்டை. இந்த லிஸ்ட்டை வந்து நமக்கு கொடுத்துருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நியூயார்க்ல சிஇஓ மேகசின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேகசின் வந்து இருக்கு. அவங்க தான் வந்து இந்த ரிப்போர்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரிப்போர்ட் படி தான் வந்து இந்த டாப் ஹண்ட்ரட் காலேஜஸ் அப்படிங்கிறது வந்து செலக்ட் ஆயிருக்கும். கிட்டத்தட்ட வந்து ஒரு ஃபர்ஸ்ட் டுவெண்ட்டி ஒன் பிளேஸ் கிட்ட வந்து அமெரிக்காவுடைய காலேஜஸே வந்து ஆக்குபை பண்ணிக்கிச்சு. அது மட்டும் இல்லாம ஆல் ஓவர் ஹண்ட்ரட்ல ஒரு நாற்பத்தி எட்டு பிளேஸ் வந்து அமெரிக்காவில இருந்து மட்டுமே வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இதை வந்து எப்படி இந்த பெஸ்ட் காலேஜ் அப்படிங்கறத சொல்றாங்க, என்னென்ன கிரைட்டீரியா இருக்குது, எதை பேஸ் பண்ணியெல்லாம் சொல்றாங்க அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன், அந்த இடத்துல வந்து அவங்க கொடுக்குற எஜுகேஷனுடைய குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது, அட்மிஷனுடைய குவாலிஃபிகேஷன் என்னென்ன, அந்த இடத்துல அந்த காலேஜ்ல சீட் கிடைக்கணும்னா அதுக்கு என்னென்ன குவாலிஃபிகேஷன் இருக்குது, டிபார்ட்மெண்ட் ஸ்பெஷாலிட்டி, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் வந்து ஸ்பெஷாலிட்டி எந்த அளவுக்கு வந்து வச்சிருக்காங்க, அந்த ஒரு காலேஜோடைய இயர்லி ஃபீ ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. இந்த கிரைட்டீரியா எல்லாத்தையுமே சாட்டிஸ்ஃபை பண்ணி தான் வந்து டாப் ஹண்ட்ரட்ல வந்து எவ்வளோ பிளேஸ்ல இருக்குது அப்படிங்கறத வந்து நம்ம பார்த்திருக்கோம். அடுத்தது பாருங்க, India's largest bird park, இந்தியாவின் மிகப்பெரிய பறவைகள் பூங்கா இப்போ ரீசெண்டா வந்து திறக்கப்பட்டிருக்கு. எங்க அப்படின்னா அது நம்மளுடைய தமிழ்நாட்டுல தான். தமிழ்நாட்டுல எந்த இடத்துல எக்ஸாக்டா அப்படின்னா திருச்சி, அதாவது திருச்சிராப்பள்ளியில தான் வந்து திறக்கப்பட்டிருக்கு. ஸோ நம்மளுடைய இந்தியாவுல தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பறவைகள் பூங்கா இதுதான். அது மட்டும் இல்ல, இந்தியாவிலையும் மிகப்பெரிய பறவைகள் பூங்கா அப்படிங்கிறது வந்து இதுதான். ஸோ எங்க வந்து திறக்கப்பட்டிருக்கு அப்படின்னா திருச்சியில திறக்கப்பட்டிருக்கு. திருச்சியில எந்த பிளேஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா கம்பரசம்பேட்டை, கம்பரசம்பேட்டை இந்த இடத்துலதான் வந்து நமக்கு திறக்கப்பட்டிருக்கு. ஸோ நமக்கு இதுல வந்து இந்த டேட்டா தெரிஞ்சாவே போதும். இது எவ்வளோ இது எவ்வளோ தூரம் வந்து ஸ்ப்ரெட் ஆயிருக்கு, அதெல்லாம் மேக்ஸிமம் நமக்கு பெருசாக தேவைப்படாது. இந்த இடத்துல நம்ம இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ண இன்னொரு விஷயத்தை பற்றி சேர்த்தே பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கோஸ்டல் சென்சஸ், முதல் கடலோர பறவைகள் கணக்கெடுப்பு அப்படிங்கிறது இப்போ ரீசெண்டாக வந்து பண்ணியிருந்தாங்க லாஸ்ட் மந்த்ல. அது எந்த இடத்துல பண்ணியிருந்தாங்க அப்படின்னா குஜராத்ல இருக்கக்கூடிய ஜாம் நகர்ல இருக்கக்கூடிய கல்ஃப் ஆஃப் கட்ச் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, கட்ச் வளைகுடால இருக்கக்கூடிய அந்த பூங்காவை தான் வந்து நம்ம அந்த பூங்கால தான் என்ன பண்ணியிருந்தோம்னா முதல் கடல்சார் பறவைகள் கணக்கெடுப்பு அப்படிங்கறத வந்து பண்ணியிருந்தோம். ஸோ அப்போ இந்த இடத்துல முதல் கடல்சார் பன பறவைகள் கணக்கெடுப்பு ஃபர்ஸ்ட் கோஸ்டல் சென்சஸ் அப்படிங்கிறது எங்க எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா குஜராத்ல எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ ஒன்னோட ஒன்று ரிலேட்டடாக வர்றது எல்லாத்தையுமே சைட்ல வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒன்ஸ் அங்கே பார்க்காம விட்டா கூட அடுத்து இதை ரிவைஸ் பண்ணும்போது நம்ம பார்த்துருவோம். ஸோ நீங்கள் திருப்பி திருப்பி சைடில் நோட் பண்ண நோட் பண்ண உங்களுக்கு இன்னுமே வந்து அது நல்லாவே வந்து மைண்டில் போயிட்டு வந்து பதியும். ஓகே, இன்னைக்கு கிளாஸ்ல நடந்தது எல்லாத்தையுமே ஒன்ஸ் வந்து ரிவைஸ் பண்ணிடலாம். Avasaram நூற்றி எட்டு தமிழ்நாடு. ஸோ இது எதுக்காகனா ஆம்புலன்ஸ் சர்வீஸை வந்து இன்னுமே வந்து குயிக்காக நமக்கு வந்து சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறதுக்காக தான். ஸோ நம்ம வந்து ரேப்பிடோ ஓலாலாம் எப்படி வந்து மொபைலில் வந்து பார்க்குறோமோ ட்ராக் பண்ணுறோமோ அந்த மாதிரி இனிமேல் ஆம்புலன்ஸையும் வந்து நம்ம ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணிக்க முடியும். India's largest bird park, இந்தியாவின் மிகப்பெரிய பறவைகள் பூங்கா எங்க அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருச்சியில் இருக்கக்கூடிய கம்பரசம்பேட்டை அப்படிங்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து அமைக்கப்பட்டிருக்கு. Braille version of Indian Constitution, இந்திய அரசியலமைப்பின் பிரெய்லி வடிவம். இது வந்து இப்போ செவன்டி ஃபிஃப்த் இயர் வந்து கம்ப்ளீட் ஆனதை வந்து ஹானர் பண்றதுக்காக வந்து கொண்டு வந்திருக்காங்க. யார் யார் வந்து பண்ணியிருக்காங்க, இந்த இனிஷியேட்டிவ் வந்து ஸ்டார்ட் பண்ணி முடிச்சது யாரு அப்படின்னா சங்கரா ஐ ஹாஸ்பிட்டலும் சி சிஐஐ யங் இந்தியன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷன் பெங்களூர்ல இருக்கக்கூடியது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து நமக்கு இதை பண்ணியிருக்காங்க. Top hundred medical college, முதல் நூறு மருத்துவ கல்லூரிகள். உலக அளவிலேயே நூறு மருத்துவ கல்லூரிகள்ல நம்மளுடைய இந்தியா நம்மளுடைய தமிழ்நாட்டில இருந்து ஒரு கவர்மெண்ட் காலேஜ் வந்து செலக்ட் ஆயிருக்கு. இது ரொம்பவுமே வந்து பெருமையான ஒரு விஷயம். நம்மளோட கவர்மெண்ட் காலேஜ் வந்து எத்தனாவது பிளேஸ்ல இருக்குன்னா சிக்ஸ்டீத் பிளேஸ்ல வந்து இருக்கு, மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ். ஸோ அது போக இன்னொரு சில காலேஜஸும் இருக்குது, அதெல்லாம் நேம்லெஸ் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. பட் தமிழ்நாடுல இருந்து செலக்ட் ஆன அந்த கவர்மெண்ட் காலேஜ் எத்தனாவது பிளேஸ்ல இருக்குதுன்றதை பார்த்து வச்சுக்கோங்க. Pottasium reserves, பொட்டாசியம் இருப்பு. ஸோ எங்க வந்து டிஸ்கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா பொட்டாசியம் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ராஜஸ்தான், பஞ்சாப் இங்கெல்லாம் வந்து பொட்டாசியம் வந்து இருக்குது. ஸோ நம்ம வந்து பொட்டாசியம் எல்லாம் வந்து இங்கிருந்து நல்லாவே வந்து ஈஸியா எடுத்துக்கலாம் அப்படிங்கறத வந்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. ஸோ இது மட்டும் இல்லை, வீக்லி பிடிஎஃப் எல்லாமே கம்பைல் பண்ணி உங்களுக்கு வந்து கர Impulse T N P S C அப்படிங்கிற டெலிகிராம் சேனலில் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க அதையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. Thank you all.